ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் கண்டிப்பாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வியோ இல்லை ரெண்டு கேள்வியோ கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் கேள்விகள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். இப்போ சமீபத்தில் அயோத்தி ராமர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திறப்பு விழா வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ அந்த அயோத்தி ராமர் கோயில் எப்போ கட்ட ஆரம்பித்தாங்க, எப்போ அடிக்கல் நாட்டினாங்க, எப்போ திறந்து வச்சாங்க, ஸோ யார் திறந்து வச்சது, ஸோ அதனுடைய கட்டடக்கலை பாணி வந்து என்ன, ஸோ அந்த கோயிலில் எத்தனை தூண்கள் வந்து இருக்குது, எத்தனை மண்டபங்கள் வந்து இருக்குது, ஸோ இதெல்லாம் பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு முடிஞ்சோன்னே உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இதிலேருந்து எந்த ஒரு கொஸ்டின்ஸும் மிஸ் ஆகாத மாதிரி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவை பாருங்கள், இந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து மிஸ் ஆகாது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அயோத்தி ராமர் கோவில் அப்படின்றது எங்கே இருக்குது, எந்த மாநிலத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அயோத்தி அப்படின்றது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த அயோத்தியில தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அயோத்தி ராமர் கோயில் எந்த மாநிலத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அயோத்தி ராமர் கோயில் இருக்குல்ல, அதனுடைய கட்டடக்கலை எந்த பாணியில கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகரா பாணி அப்படின்ற பாணியில வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோயிலோட கட்டடக்கலை வந்து இருக்கு. ஓகேங்களா? அயோத்தி ராமர் கோயிலோட கட்டடக்கலை எந்த பாணியில வந்து இருக்கு? நாகரா பாணி அப்படின்ற கட்டடக்கலையில கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அயோத்தி ராமர் கோயிலுக்கு எப்ப அடிக்கல் நாட்டினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல அயோத்தி ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. ஸோ அதற்கு வந்து அடிக்கல் நாட்டியவர் வந்து யாரும் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினாரு. கிட்டத்தட்ட நூத்தம்பது நதிகளோட புனித நீர் கொண்டு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு பகுதியிலிருந்து புனித மண் எடுத்துட்டு வந்து இதற்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அயோத்தி ராமர் கோயிலோட கட்டுமான பணிகளை கவனிச்ச அறக்கட்டளை வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திரா அறக்கட்டளை அப்படின்றது தான். ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதாவது அயோத்தி ராமர் கோயிலோட கட்டுமான பணிகளை கவனிச்ச அறக்கட்டளை வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திரா அறக்கட்டளை அப்படின்றவங்க தான். அதுக்கப்புறம் இந்த ராமர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் பரப்பளவுல கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவுல இந்த கோயிலோட கட்டுமானம் வந்து இருக்கு. அந்த கோயில் மட்டும் எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப முக்கியம்.
அயோத்தி ராமர் கோயிலில் மொத்தம் எத்தனை தூண்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்கள் வந்து இருக்கு. ஓகேங்களா? அயோத்தி ராமர் கோயிலில் எத்தனை தூண்கள் இருக்கு? முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தூண்கள் வந்து இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அயோத்தி ராமர் கோயிலில் எத்தனை மண்டபங்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து மண்டபங்கள் வந்து இருக்கு. ஸோ இதுவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியமானது தான். ஸோ என்னென்ன மண்டபங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிருத்திய மண்டபம், ரங்க மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம், கீர்த்தான் மண்டபம். இதெல்லாம் தவறானவற்றை தேர்வு செய்க அப்படின்றதுல இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வியும் முக்கியம்தான், இதுவும் முக்கியம்தான். ஓகேங்களா? கோயிலில் வந்து எத்தனை தூண்கள் இருக்கு? முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. கோயிலில் எத்தனை மண்டபங்கள் வந்து இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்து மண்டபங்கள் இருக்கு. அதுல என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ராமர் கோயிலில் இருக்கக்கூடிய கருவறையில இருக்கக்கூடிய ராமர் சிலை இருக்குல்ல, அதை வடிவமைத்தவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருண் யோகிராஜ் அப்படின்றவர் தான். ராமர் கோயில்ல இருக்கக்கூடிய கருவறையில இருக்கக்கூடிய ராமர் சிலையை வடிவமைத்தவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருண் யோகிராஜ் அப்படின்றவர். ஸோ அதுக்கப்புறம் அந்த கோயிலோட கட்டுமான செலவு வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அந்த கோயிலோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது அடி, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு அடி, அதுக்கப்புறம் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒரு அடி. ஓகேங்களா? முக்கியமாக இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு வந்து பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் இரும்பை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்தலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த கோயில் வளாகத்துல நான்கு மூலைகள் இருக்கும். அந்த நான்கு மூலைகள்லையும் ஒவ்வொரு கடவுள் இருக்கு. என்னென்ன கடவுள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரிய கடவுள், பகவதி தேவி, விநாயகர், சிவன். அந்த நான்கு மூலைகள்லையும் ஒவ்வொரு கடவுள் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அந்த கோயிலோட வடக்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணா ஆலயம் வந்து இருக்கு. தெற்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அனுமன் ஆலயம் வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமா அந்த ராமர் கோயிலோட அடித்தளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருங்கல் இருக்கு. அந்த கருங்கல்ல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல விஷ்ணுவோட சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான். இந்த பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணீங்க. ஸோ இதுல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக இதுல இருந்து தான் கேள்விகள் வரும். இதை தாண்டி கேள்விகள் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸாக கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதற்கு உண்டான பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஃபார்மேட்டில் நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா? Thank you. Dhuruvam அகாடமிலிருந்து கார்த்திக்.